இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன இவ்வளவு கொடுமை செய்யாம சீக்கிரமா அவங்க ரெண்டு பேரையும் வாங்கிட்ட கூப்பிட்டுதான் கையெழுத்து போடனா விளக்கு எடுக்கிறான் யார் படுறது கையெழுத்து போனா கதையை விடுற போடியா சீக்கிரம் போடியா போடுற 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 பாட்டு கேட்கலையா இது பாட்டாவது போடியா போடுற ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டீங்க இது வரைக்கும் என்ன வாத்து மடையனு தானே நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க எனக்கு இது ரெண்டே போதும் எனக்கு எப்பவாவது பணம் வரத்தான் போகுது என் நாடக கம்பெனி ரன் பண்ணி ஜெயக்கொடி நாட்டத்தான் போகுது அந்த நாடக கம்பெனியில வள்ளி திருமண நாடக கொடி கட்டி பறக்கத்தான் போகுது தம்பி

அட்வான்ஸ் தான் இது அப்படி விநாயகர் தப்ப நினைச்சுக்கா நம்பி சமைக்கிறதுக்காக வச்சிருந்தாரு கொண்டுட்டு போல கொண்டு சாரி சி யூ லட்டு சார் லட்டு மார்னிங் சார் குட் மார்னிங் யார் பேசுறது

நீயே எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்த லெட்டர் என்ன கதையா விடுறீங்க அப்படி நான் யாருக்கு லெட்டர் எழுதி கொடுக்கல சார் கொடுக்கல இது யாரோட கையெழுத்து உன்னுடைய தானே இது பித்தலாட்டம் சார் ஏமாத்த வேலை கையெழுத்து மட்டும்தான் என்னது மத்ததெல்லாம் பொய் போரஜரி நம்பாதீங்க நீதான் தான் கோர்ட்டுக்கு போறேங்கிறீங்க

முன்னால அவன் முழுங்கிறதுக்கு முன்னாள் பயப்படாதீங்க சார் இப்பவே ஆஸ்பத்திரி கொண்டு போய் எனிமா கொடுத்தா எல்லாம் அடிச்சுக்கிட்டு வெளியே வந்துடும் அறிவு கட்ட முண்டோ எனிமா கொடுத்தா வெளியே வரும்போது கையெழுத்து கரைஞ்ச போயிடுண்டா

அப்படியா இதுதான் ஆம்பளை இருக்கு பொம்பளை கத்துறதுக்கு முன்னாடி ஆம்பளை அடிச்சிட்டா பொம்பளை கத்த முடியாத ஆ ஒரு பொண்ணுக்கு எவ்வளவு திமிரு எரு ஒண்ண சொல்ற